அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A.J.S Appa jothida sutram, AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக‌பலன் பார்க்க 64 விதிகள். இப்போ இது திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்த ஜாதகம் அப்படின்னாலும் கூட திருமண பொருத்தத்துக்கான விதிகளையும் பார்க்கலாம். கல்யாணம் நடக்குது அப்படின்னா எப்போ நடக்கணும். அதே மாதிரி இவருக்கு இயற்கையாகவே பிறக்கும்போதே இவருக்கு 2 கண்களும் தெரியாது. 2 கண்களும் தெரியாமலே ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அப்போ அந்த ஜாதகத்தில் அதற்கான விதிகள் அங்கே இருக்கும் இல்லையா? அந்த விதிகளை கூட அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக நாம் பார்க்கலாம். கண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒளி, உயிர் அப்படின்னா நம்ம ஒளின்னு சொல்கிறோம். அது மாதிரி கண்கள் அப்படின்னாலும் அதுவும் ஒளி தான். கண்களுக்கான 2 ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வலது கண் அப்படின்னாக்கா சூரியன் அப்படின்னும், இடது கண் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 ஒளி கிரகங்கள். இது கண்களுக்கானதுன்னு சொன்னாலும் கூட கண்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒளி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு சுக்கிரனை சொல்லுவாங்க. அதாவது சுக்கிரன் என்பது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்து சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த விந்து சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஜீவாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி பிரகாசம் அப்படின்னா எங்கிருந்து தோன்றுகிறதுனா ஒரு தீபம் இருக்கிறது. அந்த தீபம் என்றால் அகல். முதல்ல மேலே இருக்கக்கூடியது அகல் இருக்கிறது. அந்த அகலுக்கு உள்ளாரே எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தம் இருக்கிறது. அதற்கு உள்ளாரே சென்று பார்த்தால் நமக்கு திரி என்று சொல்லக்கூடியது இருக்கிறது. அகல், அப்புறம் எண்ணெய், அப்புறம் திரி. அந்த திரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் பிரகாசமாக சுடர் விட்டு எரியக்கூடியது அப்படின்னு. அந்த திரி தான் ஆண்களுக்கு சுக்கிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சுக்கிலம் தான் அங்கு சுடர் விட்டு பிரகாசிக்கிறது. ஒரு தீபம் சுடர் விட்டு பிரகாசிக்க திரி எப்படி தேவையோ அப்படி ஒரு தீபம் சுடர் விட்டு பிரகாசிப்பதற்கு முதலில் தீபமாகிய அகல் வேணும், அதற்குள்ளார எண்ணெய் வேணும், எண்ணெய்க்குள்ளார ஒரு திரி வேணும். அந்த திரி தான் சுடர் விட்டு பிரகாசிக்கிறது. அதுபோல இந்த தேகத்திலே கண்கள் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கணும்னா சூரியன் நல்லா இருக்கணும், சந்திரன் நல்லா இருக்கணும், அதற்கு ஆதார ஒளியாகிய சுக்கிரன் நல்லா இருக்கணும். 3 நிலை. இது போக ஜோதிடத்தில் வலது கண் இடது கண் அப்படிங்கிறதுக்கு 2ஆம் பாவம் லக்னத்திற்கு 2ஆம் பாவம் வலது கண், லக்னத்திற்கு 12ஆம் பாவம் இடது கண் அப்படின்னு இருக்குது. இது 5 நிலைகளை நம்ம இதோட இணைச்சி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. முதல்ல நம்ம பார்த்தோம்னா சூரியன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுறாரு? குருனுடைய நட்சத்திரம், அதாவது நீச்சம் பெற்ற குருவின் சாரத்தில் நிற்கிறார் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன்.
நீச்சம் பெற்ற குருவுடனே கூடிட்டார். குரு சந்திரனின் 3ஆம் பாதத்தில் நிற்கிறாரு, சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். ஆக ரெண்டு பேருமே சந்திரனும் குருவும் ஒன்றா இருக்காங்க. நீச்சம் பெற்ற குரு அவரோடு சந்திரன் கூடிட்டாரு. இப்போ பாருங்க, இவரே நீச்சம், சூரியனே நீச்சம் பெற்று நீச்சம் பெற்ற குரு சாரத்தில் ஏறி நிற்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ 2 கிரகம் இங்கே கெட்டு போச்சு. அதுக்கு அடுத்ததாக மூணாவது பார்த்தீங்கன்னா வலது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நிற்கிறது 2ஆம் பாவத்தில் கேது நிற்கிறாரு. அந்த கேது பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற குருசாரத்தில் அவர் ஏறி நிற்கிறார். அடுத்ததாக 12ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் சுக்கிரனும் நிற்கிறாங்க. பாருங்க, சுக்கிரனும் கேது சாரத்தில், செவ்வாயும் கேது சாரத்தில். 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் கூட கேது சாரம், நிழல் கிரக சாரம் ஏறி அவரும் நீச்ச சாரம் ஏறினார். இப்போ நம்ம மூணாவதாக சுக்கிரன் எடுக்கணும்னு சொன்னோம். அந்த சுக்கிரன் தான் லக்னத்துக்கு 12ஆம் பாவத்தில் அவர் நின்று செவ்வாயுடன் கூடி கேது சாரம், நிழல் கிரக சாரம் ஏறி அந்த நிழல் கிரக சாரமாகிய கேதுவும் கூட நீச்ச சாரம் ஏறினார். அப்போது இங்கே சூரியன் கெட்டு போயிட்டாரு, சந்திரன் கெட்டு போயிட்டாரு, சுக்கிரனும் கெட்டு போயிட்டாரு. 2ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் பாவத்தில் நின்ற கேதுவும் நீச்சசாரம் ஏறினார். 12ஆம் பாவத்தில் நின்ற செவ்வாயும் சுக்கிரனும் கூட நீச்சசாரம் ஏறினார். ஆக எந்த கிரகங்களுமே ஒளி இல்லாத கிரகங்களாக மாறி 2 கண்களுக்கும் ஒளி இழந்து விட்டார். இதற்கு பரிகாரமாக ஏதேனும் ஒரு கிரகம், அதாவது சுக்கிரன் பார்வை இருந்தால் சுபத்துவம் தரும்னு சொல்லுவாங்க, குரு இருந்து பார்வை கொடுத்தால் சுபத்துவம் தரும்னு சொல்லுவாங்க, சந்திரன் இருந்து பார்வை கொடுத்தால் சுபத்துவம் தரும்னு சொல்லுவாங்க. பரிகாரமாக அதெல்லாமே அந்த கிரகங்கள் எல்லாம் தான் ஒன்றா சேர்ந்து ஒளி இழந்து விட்டது. அதனால் இறைவன் இப்படித்தான் இந்த விதியை வகுத்திருக்கிறார். எனவே 2 கண்களும் தெரியவில்லை என்பதற்கான விதியை அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.